நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம யூடியூப் சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. நம்ம வீடியோ கண்டினியூவாக பாருங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 கீழே நல்ல ஒரு பிஸ்னஸில் இருக்கிற நல்ல ஒரு லோ ரேட்டில் இருக்க நல்ல ஒரு க்ரோத் ஸ்டாக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். கண்டினியூவாக ஒரு 4-5 ஸ்டாக் நம்ம பார்க்கலாம். அதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற ஸ்டாக் வந்து EPACK DURABLE. இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. ரூம் ஏசி, அதுக்கப்புறம் வாஷிங் மிஷின், அந்த மாதிரி புது புது ஹோம் அப்ளிகேஷன், அந்த மாதிரிக்கு ஒரு மேனுஃபேக்சரிங் பண்ணுற கம்பெனி இது. Electronic manufacturing company. Company வந்து பார்த்திங்கன்னா 3200 கோடி மார்க்கெட் கேபிட்டல். இந்த ஃபீல்டில் வந்து கவர்மெண்ட்டு பிஎல்எஸ் ஸ்கீம் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க இந்த மாதிரி கம்பெனிக்கு. அதுக்கு தான் இந்த கம்பெனி நான் எடுத்து வந்திருக்கேன். இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு லோ ரேட்டில் இருக்குது, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். லோ வந்து 316, 333 தான் இருக்குது. இது ஒரு வந்து ஸ்மால் கேப்பு, ஸ்டாக் பி 54 கொஞ்சம் கூடவே இருக்குது. ஆர்ஓசி கம்மியாக இருக்குது, 10 கீழே. ஆர்ஓயும் கம்மியாக தான் இருக்குது. இது வளரும் கம்பெனி. ஃபேஸ் வேல்யூ 10 இருக்குது. ஃபியூச்சரில் வந்து ஸ்ப்ளிட் பண்ண சான்ஸ் அதிகமாக இருக்குது. இண்டஸ்ட்ரி பி 54, அதோடு பார்க்கும்போது ஸ்டாக் பி கம்மியாக தான் இருக்குது. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து 50 48%, பிளெஜிங் பண்ணியிருக்காங்க ஒரு 8%. பெக் ரேஷியோ 1.60, கடன் கம்மியாக இருக்குது. பயோசி ஸ்கோர் 5, ஆவரேஜ் வால்யூம் மந்த்லி அது எல்லாமே நல்லாயிருக்கு. ப்ராஃபிட் வேரியேஷன் 5 இயர்ஸில் 96% நல்லாயிருக்கு. சேல்ஸ் க்ரோத் 5 இயர்ஸில் 23% நல்லா இருக்குது. ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு 25 கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா, leading manufacturer of air conditioner. 2023இல் இந்த கம்பெனி ஆரம்பித்தது. இபேக் வந்து இந்தியாவிலே second largest room AC container. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறோம்ல அந்த ரூம் ஏசி கண்டெய்னர் இது. ODM with 24 domestic market, 24% domestic market வச்சுருக்காங்க. Air conditioner, small domestic application, cook top, mixer, grinder, water dispenser and domestic air coolers இதெல்லாமே பண்ணுறாங்க. காம்போனன்ட்ஸ் பண்ணுறாங்க. Include heat exchanger, copper tubing, cross flow fans and various other parts of manufacturing for both in house needs the external customer. Manufacturing facility வந்து பார்த்தீங்கன்னா 2-3 இடத்துல vertically integrated facility located Dehradun, Bhiwadi or Sri City. 920 employee இருக்காங்க. மேனுஃபேக்சரிங் கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 1.6 மில்லியன் யூனிட்ஸு, அப்புறம் 2.0 millions units. Window AC வந்து பார்த்தீங்கன்னா 0.62 million units, induction cook top 2 million units, mixer grinder 0.62 million units, water dispenser 0.111 million units. Client வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்டாரு, Daikin, Carrier, அதுக்கப்புறம் Voltas, Croma, Havells, Haier and Godrej எல்லாமே ஒரு சூப்பரான ஒரு பாப்புலரான வந்து கிளைண்ட்ஸு. ரினியூ வந்து பார்த்தீங்கன்னா their top 5 clients contribute 80 to 80. இந்த 5 கிளைண்ட் தான் இவங்கள்ட்ட வந்து 80 to 83% renew வருது. Diversified efforts, company launch domestic air cooler, diversified to SDA portfolio, R&D centre இருக்குது உங்களுக்கு. அதுக்கப்புறம் கான்ட்ராக்ட் மேனுஃபேக்சரிங் ஆஃப் ஹைனன்ஸ். இந்த கம்பெனி வந்து கான்ட்ராக்ட் மூலமாக ஹைஜன்ஸ் சிங்கப்பூர் இன்டர்நேஷ்னல் சிங்கப்பூர் ஹோல்டிங் கம்பெனிக்கு வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுக்குறாங்க ஏசி. அதுக்கப்புறம் இந்த கம்பெனியுடைய பார்த்தீங்கன்னா சார்ட்டை பார்த்தா உங்களுக்கு தெரியும். சார்ட்டை பார்த்தீங்கன்னா 642லேருந்து பாருங்கள் ஒரே சைடு வேலே தான் இருக்குது. அதுக்கப்புறம் ட்ரேடிங் வியூவில் நம்ம சார்ட் பார்க்கலாம். இதோடைய ரிசல்ட் பார்க்கலாம் பாருங்கள். ஜூன் குவார்ட்டரில், இன்னும் செப்டம்பர் குவார்ட்டர் வரல, 662 கோடி. அதுக்கப்புறம் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் 55 கோடி, நெட் ப்ராஃபிட் பார்த்து 24 கோடி. இயர் ஆன் இயர் பாருங்கள் 770 கோடி 2020 மார்ச்சில், இப்போ 2000 கோடி பண்ணுறாங்க. நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் 37 கோடிலேருந்து 161 கோடி வந்திருக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து 2 கோடிலேருந்து 59 கோடி. நல்ல கம்பெனி. இபிஎஸ் பாருங்கள் கண்டினியூவாக க்ரோ ஆயிருக்கு. ஆனால் லாங் டேர்ம் இந்த கம்பெனியில் ஹோல்டு பண்ணணும், அப்போ தான் இது இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். இன்றைக்கி வாங்கி நாளைக்கு நம்ம ப்ராஃபிட் பார்க்க முடியாது. கம்பெனி வந்து ரிசர்வ் வந்து பார்த்திங்கன்னா 861 கோடி, பாரோயிங் வந்து 416 கோடி. நெட் கேஷ் ஃப்ளோ மைனஸில் தான் இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க. ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா 47.91 91க்கு ப்ரொமோட்டர். எஃப்ஐ வந்து கொஞ்சம் கூட்டியிருக்காங்க, டிஐயும் கூட்டியிருக்காங்க. பப்ளிக் எல்லாம் 44 இருக்குது. இந்த கம்பெனியை வந்து வாட்ச் லிஸ்ட்டில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சுக்கிட்டு உங்களுக்கு வந்து எப்போ எந்த ரேட்டில் வாங்கணுமோ நீங்கள் அட்வைசரை கேட்டு வாங்க. அடுத்தது வந்து ட்ரேடிங் வியூவில் வந்து இதோட சார்ட்டை பார்க்கலாம். இப்போ வந்து ட்ரேடிங் வியூவில் வந்து EPACK DURABLE சார்ட்டை பார்க்கலாம். இந்த சார்ட்டை பாருங்கள். பிப்ரவரி மந்த்லேருந்து இப்போ என்ன அக்டோபர் நவம்பரா ஆல்மோஸ்ட்டு 9 மாதமாக ஒரே ஏரியாவில் தான் சுற்றிட்டு இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த 330க்கும் அதாவது 400க்கும் இந்த ரேஞ்சிலே தான் எத்தனை டைம் டச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ 330ல் தான் நிற்கிது. அருமையான ஒரு டவுனில் தான் இருக்குது. இப்போ வந்து நீங்கள் வந்து என்ட்ரு ஆகணுமா என்ட்ரு ஆகலாம். இந்த ஸ்டாக் வந்து நான் வச்சுருக்கேன். அதனால் வந்து நீங்கள் ஒரு அட்வைசரை கேட்டுட்டு நீங்கள் அனலைசிஸ் பண்ணி வாங்கலாமா வேணான்னு முடிவு பண்ணுங்கள். இப்போ டவுனில் தான் இருக்குது இந்த ஸ்டாக்கு. இதுக்கு கீழே வருமானா தெரியாது. ஏன்னா ரொம்ப நாளாக ஒரு வருஷமாக அந்த சப்போர்ட்டை உடைக்கவே இல்லை. அதே மாதிரிக்கு இந்த ரெசிடென்சியும் உடைக்கவே இல்லை. அதனால் கண்டிப்பாக ஒரு நல்ல குட் நியூஸு, ஒரு மார்க்கெட் நல்ல ஒரு புல்ஸ் மார்க்கெட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக இங்கேருந்து இதை உடச்சி ஆல் டைம் ஹை போயிட்டு அதுக்கப்புறம் நியூ ஹை போகும். அதுக்கு தான் அந்த ஸ்டாக் எடுத்து வந்திருக்கேன். ஒரு நல்ல ஃபீல்டில் இருக்குது. வாட்ச் லிஸ்ட்டில் நோட் பண்ணி வச்சுருந்து எப்போ உங்களுக்கு வாங்கணும்னு தோணுதோ அப்போ நீங்கள் வாங்கலாம். அடுத்து நம்ம ஒரு ஸ்டாக்கை பார்க்கலாம். நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா ZAGGLE ப்ரீபேட். இந்த ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 இயர்க்குள்ளே தான் ஐபிஓ லிஸ்ட் ஆனிச்சு. ஐபிஓ லிஸ்ட் ஆனதுலேருந்து ஒரு நல்ல ரிட்டர்ன், அருமையான ரிட்டர்ன் கொடுத்துட்டு இப்போ டவுன் ட்ரெண்டில் வந்துட்டு இப்போ சைட்வேல இருக்குது.
ஹையஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 600, லோயஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 300, இப்போ 372 இருக்குது. இது ஒரு ஸ்மால் கேப்பு. நம்ம பார்க்குற எல்லா ஸ்டாக்குமே ஸ்மால் கேப் தான். ஒரு 5000 கோடி உள்ளது. ஸ்டாக் பி 51 கூட தான் இருக்குது. புக் வேல்யூ 93, ROC 13 நல்லாயிருக்கு, ROE கம்மியாக இருக்குது. ஃபேஸ் வேல்யூ 1, டிவிடெண்ட் கிடையாது. இண்டஸ்ட்ரி பி 34, ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து 44, பிளச்சிங் கிடையாது, கடன் கிடையாது. பயோசிஸ் score 4, profit for variation 5 இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 88, சேல்ஸ் க்ரோத்து 5 இயர்ஸில் 80 நல்லாயிருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்டு ஒரு 81 கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. குயிக் ரேஷியோ 20. இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு automated innovation work flow corporate SME, அதாவது பேமெண்ட்டு அந்த இதில் இருக்காங்க. இதை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இவங்க கிளைண்ட்டு நிறைய பேர் நல்ல நல்ல கிளைண்ட்டாக இருக்காங்க. இங்கே பாருங்கள், கோடாக்கு, IndusInd bank, Axis, SBI, Yes bank, network partner, Visa, Master card, RuPay, Visa partner, DBS, 5 பண்ணு, டாடா செக்யூரிட்டி. இவங்க ரினியூவல் வந்து எங்கெங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் ஃபீலேருந்து 4%, ப்ரோக்ராம் ஃபீல வந்து 42 ஃபீஸ்லேருந்து, ப்ரீபேல் பிளாட்ஃபார்ம் ரினியூவல் வந்து 54%. இவங்களுடைய கார்ப்பரேட் கொலாபரேஷன், அதாவது சில கம்பெனியோட இவங்க வந்து அக்ரிமெண்ட் போட்டிருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டாடா கேபிட்டலு, ஐஎன்எக்ஸு, NSDL, DBMS, ஓக்ராட்டு, yes பேங்க்கு, க்ரீன் ப்ளே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அலையன்ஸ் பண்ணியிருப்பாங்க நிறைய கம்பெனியோட. இப்போ ரீசெண்டாக நேற்று நம்ம முந்தா நாளோட ஒரு வீடியோ பார்த்துருந்தோம், ஹிட்டாச்சி, அந்த கம்பெனியோட இவங்களுக்கு ஒரு ஆர்டர் கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி நிறைய கம்பெனியோட இவங்களுக்கு நிறைய ஆர்டர் கிடைக்கும். மூமெண்டம் விப்ரோ எம்ப்ளாயோட ஆர்டர் போட்டிருக்காங்க, அந்த பாருங்க தெரியும். பிஎன்பி மெட்டா லைஃபு, நல்லா க்ரோத் உள்ள கம்பெனி இந்த கம்பெனி, அதனால தான் எடுத்து வந்திருக்கேன். இந்த கம்பெனியோடைய நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சார்ட்டை பாருங்கள். ஐபிஓலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 600 ரூவா போயிட்டு கொஞ்சம் கீழே வந்துட்டு கொஞ்சம் மேலே போயிட்டு இப்போ சைடுவேல இருக்குது. எப்போயுமே ஒரு ஸ்டாக் வந்து எப்போ ஒரு சைடுவேல இருக்கோ அப்போ தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். இல்லை கண்டினியூவாக ஃபாலோ போகும்போது நம்ம பிடிக்கக்கூடாது. அதே மாதிரி கண்டினியூவாக அப் போயிட்டு இருக்கும் நம்ம வாங்கக்கூடாது எப்போதுமே. அதனால் எப்போயுமே ஒரு சைடுவேல இருக்கும் போல ஸ்டாக்கை தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணணும். அந்த மாதிரி ஸ்டாக்கு தான் இந்த ஸ்டாக்கு. அதான் நம்ம வீடியோவில் நம்ம இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இது ரிசல்ட்டு பாருங்கள். ஜூன் குவார்ட்டரில் 2022 89 கோடியிலேருந்து 331 கோடி வரைக்கும் நல்லா பண்ணியிருக்காங்க. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து 31 கோடி, 11 கோடி 31 கோடி நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு. நெட் ப்ராஃபிட் 6 கோடியிலேருந்து 26 கோடி. ஆனால் லாஸ்ட் குவார்ட்டரில் ஒரு 32 கோடி பண்ணியிருக்காங்க. இந்த குவார்ட்டர் 26 கோடி தான் பண்ணியிருக்காங்க. செப்டம்பர் குவார்ட்டர் இன்னும் வரல, பார்க்கலாம். இயர் ஆன் இயர் வந்து பார்த்தீங்கன்னா 2020 61 கோடிலேருந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 2025 1303 கோடி. அருமையான ஒரு சேல்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. நெட் ப்ராஃபிட் பாருங்கள், 4 கோடிலேருந்து 97 கோடி, அருமையான இது. அதனால தான் வந்து எடுத்து வந்திருக்கேன். காம்பவுண்டட் சேல்ஸ் க்ரோத் நல்லாயிருக்கு, காம்பவுண்ட் ப்ராஃபிட் க்ரோத் நல்லாயிருக்கு, ரிட்டர்ன் ஆஃப் ஈக்விட்டி நல்லாயிருக்கு. பேலன்ஸ் ஷீட்டில் பாருங்கள், ரிசர்வ் இல்லை 1234 கோடி, நல்லா ரிசர்வ் வச்சுருக்காங்க. கடன் கிடையாது, 16 கோடி தான். கேஷ் ஃப்ளோ ப்ளஸில் இருக்குது. அருமையான கம்பெனி.
ப்ரொமோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 44.20 இருக்குது. ப்ரொமோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் 43.93 வந்து கூட்டியிருக்காங்க. எஃப்ஐ வந்து பார்த்தீங்கன்னா கூட்டியிருக்காங்க. டிஐ வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. பப்ளிக்கும் கூட்டியிருக்காங்க. அதனால தான் வந்து இந்த கம்பெனி நம்ம எடுத்து வந்திருக்கோம். நல்லாயிருக்கு, அருமையான கம்பெனி. உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் நோட் பண்ணி வச்சுருந்து எப்போ ஒரு உங்களுக்கு வாங்கணும்னு தோணுதோ அனலைசிஸ் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் வாங்க. இதோட நம்ம சார்ட்டை வந்து ட்ரேடிங் வியூவில் பார்க்கலாம். இப்போ இதோட சார்ட்டை பாருங்கள், போட்டிருக்கேன். சார்ட்டை பார்த்தா தெரியும். 600லேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரு டவுன் ரவுண்ட் ஆகி அது ஒரு சைடில் இருந்து கொஞ்சம் மேலே போய் இந்த ட்ரெண்ட் லைன், அதாவது down side trend line போட்டிருக்கேன். அந்த டச் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே பிரேக் அவுட் பண்ண முடியாமல் அது கீழேயே சைடு வேலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. இப்போ ஒரு சைடு வேல தான் இருக்குது. இந்த ட்ரெண்ட் லைனில் பிரேக் அவுட் பண்ணால் ஆல் டைம் ஹை போயிட்டு அதுக்கப்புறம் நியூ ரெக்கார்ட் இதாகும். அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி ஸ்டாக்கு இந்த டைமில் தான் நம்ம வாங்கணுன்ட்டு. ஆமாம், நீங்கள் வாட்ச் லிஸ்ட்டை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு நம்ம ஸ்டாக்கை பார்க்கலாம். நம்ம மூணாவதாக பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா MARKANS PHARMA. இந்த ஸ்டாக் வந்து எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். நான் மார்க்கெட்டில் புதுசாக வரும்போது ஒரு 60-70 ரூபா வந்து 360 ரூபா வரைக்கும் போயிட்டு நல்லா ரிட்டர்ன் கொடுத்துருக்கு இன்வெஸ்டருக்கு. மார்க்கெட் கேபிட்டல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9000 கோடி நியரு. இது ஒரு ஸ்மால் கேப்பு தான். ஸ்டாக் பி 24 ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. புக் வேல்யூ 54, ROC நல்லாயிருக்கு, ROE நல்லாயிருக்கு, ஃபேஸ் வேல்யூ 1, 44% ப்ரொமோட்டர் ஹோல்டிங்கு, டெப்த்து கிடையாது, பெக் ரேஷியோ 1, 1க்கு கீழே தான் இருக்குது. பைசர் ஸ்கோரு 3. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 5 வருஷம் ப்ராஃபிட் வந்து 26% நல்லாயிருக்கு. சேல்ஸ் குரோத்து 18%. இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 74 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. குயிக் ரேஷியோ நல்லாயிருக்கு. இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா பராமெட்டிக்கில் இருக்காங்க. இவங்க என்னென்ன ப்ராடக்ட் பண்ணுறாங்கன்னா இந்த பாருங்கள் தெரியும். Include pain management, cough, cold, digestive remedies, vitamin and tonics, skin treatment and allergy, prescription products 26%, include cardiovascular, central nervous system, anti allergic, anti cancer and anti diabetic drugs. இவங்க வந்து ஒரு 300 அப்ரூவ் வச்சுருக்காங்க. 300 டேப்லெட்ஸ் மேலே இவங்க வந்து விற்பனை பண்ணுறாங்க. இந்த கம்பெனி வந்து 4 மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் இருக்குது. கோவா, யூகே அண்ட் யூஎஸ்ஏல இருக்குது. டோட்டல் மேனுஃபேக்சரிங் வந்து பார்த்தீங்கன்னா capacity 26 billion units per year, which include tablets, capsule, ointment and liquids and sachets. Facility details யூஎஸ்ஏல இருக்குது. இங்கே பாருங்கள், USA, New York, hard gelatin capsule tablets, size 7000 square feet metre, capacity 6 billion tablet. இந்தியாவில் கோவாவில் இருக்குது. அப்புறம் இந்தியாவில் கோவாவில் இருக்குது, இன்னொரு இடத்துல யூகேல இருக்குது. அங்கே எவ்வளோ மெடிசன், என்னென்ன மெடிசன், எத்தனை கெப்பாசிட்டி எல்லாமே இதில் போட்டிருக்காங்க. ரெனியூ வந்து எங்கெங்கே வருதுன்னு பாருங்கள். பெயின் மேனேஜ்மெண்ட்டில் தான் அதிகமாக வருது உங்களுக்கு. அப்பர் ரெஸ்பிரேட்டரி அதில் 13%. அதுக்கப்புறம் கார்டியோ வாஸ்குலர் சிஸ்டமில் 10%.
சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டமில் 7%, vitamin, anti infective, diabetic, anti hair fall இதிலெல்லாம் வருது உங்களுக்கு. எந்தெந்த கண்ட்ரிலேருந்து அதிகமாக வருதுன்னு பாருங்கள். யுனைடெட் ஸ்டேட் நார்த் அமெரிக்கா 47% வருது. அதுக்கப்புறம் United and Kingdom and Europe அங்கே 40%, Australia New Zealand 9%, rest of CSA MENA அதாவது அரபு கண்ட்ரி அங்கே வந்து 4%. இவங்க வந்து அதிகமாக தான் வருமானம் வந்து அவுட் ஆஃப் இந்தியா தான் நிறையா வருது. கேபெக்ஸ் பண்ணுறாங்க, ஒரு 130 கோடி கேபெக்ஸ் பண்ணுறாங்க 2025. கம்பெனி ஒரு அளவுக்கு நல்ல கம்பெனி தான் அது. அதனால தான் ஒரு நல்ல ஒரு டவுனில் இருக்குது இந்த கம்பெனி பாருங்கள். இன்றைக்கி கூட 4% 5% ஏறி இருக்குது. 162லேருந்து 190 வந்திருக்கு. இப்போ ஒரு நல்ல சமயம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற டைமு, அதனால தான் எடுத்து வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், சைடு வேல தான் இருக்குது. இப்போ தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்டாக்கில் நம்ம வாங்கணும். இதோடைய ரிசல்ட்டு பார்க்கலாம். சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 434 கோடியிலேருந்து 620 கோடி நல்லாவே இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் 73 கோடியிலேருந்து 100 கோடி, அதாவது அதுக்கு முன்னாடி 136 140 கோடிலாம் பண்ணியிருக்காங்க. நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்திங்கன்னா 105 கோடிலாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் லாஸ்ட்டு இந்த ஜூன் குவார்ட்டரில் வந்து கம்மியாக பண்ணியிருக்காங்க. அது இந்த தாரிஃபு, டேக்ஸ் அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது. இயர் பாருங்கள், 2014 630 கோடி பண்ணாங்க. இப்போ 2652 கோடி சேல்ஸ் பண்ணுறாங்க. நெட் ப்ராஃபிட் 74 கோடியிலேருந்து பார்த்தீங்கன்னா 383 கோடி நல்லாவே இம்ப்ரூவ் ஆகிருக்கு. ஆமாம், நல்லா ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ரிசர்வ் வந்து பார்த்தீங்கன்னா 2500 கோடி இருக்குது. கடன் கிடையாது, 321 கோடி தான் கடன் இருக்குது. கேஷ் ஃப்ளோ ப்ளஸில் இருக்குது. ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா 43.87, எஃப்ஐ வந்து பார்த்தீங்கன்னா 17, டிஐ வந்து பார்த்தீங்கன்னா 5.5, அதுக்கப்புறம் பப்ளிக் வந்து பார்த்தீங்கன்னா 33. நல்லாவே இருக்குது. இப்போ வந்து ட்ரேடிங் வியூவில் வந்து நம்ம இதோட சார்ட்டை பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நம்ம ட்ரேடிங் வியூவில் MARKANS PHARMAவுடைய சார்ட்டை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஹையஸ்ட்டு 360 பேருக்கு அங்கேருந்து டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. இந்த தான் டவுன் ட்ரெண்ட் லைன் வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். இன்றைக்கி ஒரு நல்ல அப்மோ ஒரு பாக்ஸ் ஒன்று போட்டிருக்கேன். அந்த பாக்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் ஆகி மேலே போயிருக்கு. இந்த பாருங்கள், இந்த மாதம் வந்து R1 touch பண்ணியிருக்கு. இந்த க்ரீன் லைனை பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா, இந்த ப்ளூ லைனை பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா நல்லா மேலே போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இந்த MARKANS PHARMA வந்து இந்த நவம்பர் மந்தில் நல்ல ரிட்டர்ன் கொடுக்குதான்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு 5% கீழேருந்து பார்க்கும்போது ஒரு 166லேருந்து 160லேருந்து நல்லா ஏறி இருக்குது. ஒரு 20 ரூபாய்க்கு மேலே ஏறி இருக்குது. அடுத்ததாக நம்ம ஒரு ஸ்டாக்கு பார்க்கலாம். அடுத்தது நம்ம நாலாவதாக பார்க்க போகிற ஸ்டாக்கு வந்து டிரான்ஸ்ஃபார்மர் ரெக்டிஃபயர். இந்த ஸ்டாக்கு நான் வரும்போது மார்க்கெட்டில் வரும்போது 100 ரூபா இருந்துச்சு. நல்லா அருமையான ரிட்டர்ன் கொடுத்த ஸ்டாக்கு. 650 ரூபாயிலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ 445 ரூபாயில் ட்ரேட் ஆகுது. லோ வந்து பார்த்தீங்கன்னா 355 வரைக்கும் போயிருக்கு. இது ஒரு மிட் கேப்னு சொல்லலாம். 14,000 கோடி மார்க்கெட் கேபிட்டல், அதாவது 13,350 கோடி மார்க்கெட் கேபிட்டல். ஸ்டாக் பி 51 ஹையாக தான் இருக்குது. ROC 28 நல்லா இருக்குது. ROE 23 நல்லா இருக்குது. ஃபேஸ் வேல்யூ 1, டிவிடெண்ட் கொஞ்சோன்னு கொடுக்குறாங்க. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து 65%, கொஞ்சம் பிளெச்சிங் இருக்குது 20%. டெப்த் ஈக்விட்டி கம்மியாக இருக்குது. பெக் ரேஷியோவும் கம்மியாக இருக்குது. பயஸ் ஸ்கோர் 5. அதுக்கப்புறம் ப்ராஃபிட் வேரியேஷன் 5 இயர்ஸில் வந்து 251% அருமையாக இருக்குது. சேல்ஸ் க்ரோத் 5 இயர்ஸில் 23% நல்லா இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு 261 கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. குயிக் ரேஷியோ 0.89. இந்த ஸ்டாக் வந்து என்ன செக்டாரில் இருக்குன்னு எல்லாருக்குமே நல்லா தெரியும். Transformers and power manufacturing of power furnace and rectifier. இங்கே வந்து என்னென்ன டிரான்ஸ்ஃபார்மர் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்கன்னா இந்த பாருங்கள் தெரியுது. Single phase power transformers up to 500 MVA and 1200, அதாவது 1200 kV class furnace transformer, rectifier, distribution transformer, speciality transformer, series and shunt reactors, mobile substation, earthing transformer etcetera is operated to B2B model catering of power generation, transmission, distribution and industrial sector. டொமஸ்டிக்கில் வந்து 98% டு 85% வரைக்கும் இவங்களுக்கு ரெனியூ இது. எக்ஸ்போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 8%. கிளைண்ட்டு பார்த்தீங்கன்னா power grid, NTPC, Tata power, Torrent power, Siemens energy, Blue Star, Hindustan Zinc, JSW எல்லாமே அருமையான ஒரு கிளைண்ட்டு. ஆர்டர் புக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் புக்கு 2025 3686 கோடி ஆர்டர் புக்கு நல்லாவே இருக்குது. ஆல்சோ ஹேஸ் ஆர்டர் ஒர்த்து 19,000 கோடி வரைக்கும் ஆர்டர் இருக்குது. நல்ல ஒரு ஆர்டர் புக் உள்ள கம்பெனி. பவர் டிரான்ஸ்ஃபார்மரில் வந்து 66% உங்களுக்கு ரினியூல் வருது. Reactor 27%, special duty transformer 7%, customer wise வந்து இண்டஸ்ட்ரியல் கஸ்டமர் 47%, சென்ட்ரல் யூட்டிலிட்டிஸ் 43%, state utilities 10%. Manufacturing capability, இந்த company is India second largest transformer manufacturing by capacity, operating 3 plants, Ahmedabad, Gujarat, combined capacity of 440,000 MVA. Capex, the company has expanding the capacity by 15,000 MVA to manufacture transformer for the renewable energy sector with order booking of the new capacity set being 2025. இங்கே வந்து கேபெக்ஸ் இருக்குது, நல்ல ஆர்டர் புக் இருக்குது, அருமையான ஒரு கம்பெனி. இப்போ டவுன் ட்ரெண்டில் நோக்கி வந்துக்கிட்டு இருக்குது. அதனால தான் இந்த ஸ்டாக் எடுத்து வந்திருக்கேன். நம்ம லிஸ்ட்டில் வாட்ச் லிஸ்ட்டை நோட் பண்ணி வைங்க. அடுத்தது வந்து இந்த ஸ்டாக்கோடைய சார்ட்டை பார்க்கலாம். ஸ்க்ரீனில் இங்கே பாருங்கள். இந்த வருஷம் 389 வந்துட்டு, அதாவது 300 எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள், 362 வரைக்கும் லோ வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு 560 வரைக்கும் போயிட்டு சைடு வேலே போயிட்டு இப்போ வந்து டவுன் ட்ரெண்டில் டவுனில் தான் வந்துட்டுருக்கு பாருங்கள். இதோடைய ரிசல்ட்டு பார்க்கலாம். குவார்டர் அண்ட் குவார்ட்டரு 2021 300 கோடி சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 676 கோடியிலேருந்து ஜூனில் கம்மியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் 23 கோடி பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து 88 கோடி. ஆனால் லாஸ்ட் மார்ச் குவார்ட்டரில் 131 கோடி. நெட் ப்ராஃபிட் 6 கோடியிலேருந்து 94 கோடியும் பண்ணியிருக்காங்க. ஆனால் லாஸ்ட் ஜூன் குவார்ட்டரில் வந்து 67 கோடி கம்மியாக இருக்குது. இயர் ஆன் இயர் வந்து 732 கோடி மார்ச்சில் 2014 பண்ணியிருக்காங்க. இப்போ 2227 கோடி சேல்ஸ் பண்ணுறாங்க. நெட் ப்ராஃபிட் 5 கோடியிலேருந்து 263 கோடி நல்லாவே இருக்குது. இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா காம்பவுண்டட் சேல்ஸ் க்ரோத் நல்லாயிருக்கு, காம்பவுண்டட் ப்ராஃபிட் க்ரோத் நல்லாயிருக்கு, ஸ்டாக் ப்ரைஸு அதுவும் நல்லாயிருக்கு. சிஜிஆர் 10 இயரில் 48% கொடுத்துருக்காங்க, அருமையாக இருக்குது. ரிட்டர்ன் ஆஃப் ஈக்விட்டி நல்லாயிருக்கு. ரிசர்வ்ல வந்து பார்த்தீங்கன்னா 1222 கோடி நல்லாவே ரிசர்வ் வச்சுருக்காங்க. கடன் 283 கோடி தான் இருக்குது, அருமையாக இருக்குது. கேஷ் ஃப்ளோ ப்ளஸில் இருக்குது, நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர் 64.36 நல்லாவே சூப்பராக இருக்குது. எஃப்ஐ வந்து பார்த்தீங்கன்னா கூட்டியிருக்காங்க. டிஐ வந்து கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்க. பப்ளிக்கில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இது ஒரு நல்ல அருமையான கம்பெனி. உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் நோட் பண்ணி வைங்க. உங்களுக்கு எப்போ அனலைசிஸ் பண்ணி ஓன் அனலைசிஸ் பண்ணி எப்போ வாங்கணும்னு தோணுதோ, உங்கள் அட்வைசர் எப்போ வாங்கணும்னு சொல்கிறாரோ அப்போ வாங்க. நான் சொல்கிறதுக்காண்டி வாங்காதீங்க. அதுக்கப்புறம் ட்ரேடிங் வியூவில் அதோட சார்ட்டை பார்க்கலாம். இப்போ ட்ரேடிங் வியூவில் அதோட சார்ட்டை பார்க்கலாம். அங்கே பாருங்கள், சார்ட்டு 640 வரைக்கும் போயிட்டு நல்லா ஒரு 350 60 வரைக்கும் வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஹை போயிருக்கு, பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஹை போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு சைடு வே, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் சைடு வே. இந்த ரெண்டு க்ரீன் லைனுக்கு நடுவில் சைடு போட்டு இந்த சப்போர்ட்டை உடச்சி இங்கே S1கிட்ட வந்துட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்சு புதுசாக வாங்குறவங்க வந்து S1 start பண்ணலாம். கீழே வந்துச்சுன்னா அதிகமாக வாங்கலாம், இல்லைன்னா இங்கே வந்து எஸ்ஐபி முறையில் வாங்கிக்கிட்டே இருக்கலாம். நல்ல ஒரு அருமையான கம்பெனி, ஃபியூச்சர் க்ரோத் இருக்குது இந்த கம்பெனிக்கு. அதனால தான் நம்ம லிஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கோம். நான் சொல்கிறதுக்காண்டி வாங்காதீங்க, நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள், உங்கள் அனலைசர் கேட்டு வாங்க. அதனால் சொல்ல வரேன். அதே மாதிரி இந்த பாருங்கள், இங்கேவே இந்த ட்ரெண்ட் லைன், இங்கே ஒரு ட்ரெண்ட் லைன் போடலாம். இந்த ட்ரெண்ட் லைனில் உடைக்கணும். இந்த ட்ரெண்ட் லைன் உடைச்சுன்னா ஆல் டைம் ஹைக்கு போயிட்டு மறுபடியும் மேலே போவோம். ஆனால் வந்து ஸ்டாக் வந்து இப்போ டவுன் லைனில் தான் வந்துட்டுருக்கு. இப்போ வெயிட் பண்ணுங்கள், இப்போ வாங்காதீங்க. சைடு வே போட்டோம், கீழே வந்து ஸ்டாப் ஆகட்டும் ஸ்டாக்கு. எப்போதுமே இந்த ஃபாலிங் பாருங்கள், கண்டினியூவாக ஃபாலிங் வருது பார்த்தீங்களா? அப்போது அந்த மாதிரி உள்ள ஸ்டாக்கை எப்போதுமே வாங்காதீங்க, அது ரொம்ப ரிஸ்க்கு. அதனால் சொல்ல வரேன், ஸ்டாக்கு கீழே வந்து கொஞ்சம் சைடு வே போகும்போது தான் நம்ம என்ட்ரு ஆகணும், எந்த ஸ்டாக்கில் இருந்தாலும். அடுத்தது ஒரு லாஸ்ட்டாக ஒரு ஸ்டாக் நம்ம பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் அஞ்சாவது நம்ம பார்க்க போகிற ஸ்டாக்கு KP energy. ரெண்டு ஸ்டாக் இருக்குது இதுலையே. இன்னொரு ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா கேபி க்ரீன் எனர்ஜின்னு ஒன்று இருக்கும். பாருங்கள், கேபி க்ரீன் எனர்ஜி, அதுவும் இவங்களுடைய கம்பெனி தான். அதனால் வந்து கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. இது கேபி எனர்ஜி. கேபி எனர்ஜி பார்த்திங்கன்னா இது ஒரு 3000 கோடி உள்ள கம்பெனி, நல்ல ரிட்டர்ன் கொடுத்த கம்பெனி இன்வெஸ்டருக்கு. ஸ்டாக் பி 24 தான் இருக்குது. ROC நல்லாயிருக்கு, ROE நல்லாயிருக்கு. புக் வேல்யூ 47, ஹையஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 675 போயிட்டு லோயஸ்ட் 337, இப்போ 440, 450 இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 8% இன்றைக்கி அப்மூ இந்த கம்பெனி. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து 45%. டெப்த் ஆஃப் ஈக்விட்டி கடன் கிடையாது, பிளட்ஜிங் கிடையாது. பெக் ரேஷியோ ரொம்ப கம்மியாக இருக்குது, நல்லது. Bias score 7. Profit of variation of 5 years 153% அருமையான இருக்குது. சேல்ஸ் க்ரோத் நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது, 65%. இன்வெஸ்ட்மெண்ட் வந்து 10 கோடி பண்ணியிருக்காங்க. Quick ratio 0.96. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா KP group, KP energy, KPL is part of the KP group is Surat, அதாவது குஜராத் பேஸ்டு கம்பெனி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விண்ட் டர்பின் ஜெனரேட்டர் தயாரிக்கிறாங்க. அப்புறம் solar power plant, power sector உள்ள கம்பெனி. இபிசி செக்மெண்ட்டு 90%, 97% உங்களுக்கு ரினியூவல் வருது பாருங்கள். ஐபிபி செக்மெண்ட்டில் வந்து 2%. Engineering, procurement, construction and commissioning segment அந்த இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து 94% ரினியூவல் வருது. அதுக்கப்புறம் ஐபிபி செக்மெண்ட் 2%. அப்புறம் வந்து ஆப்ரேஷன் அண்ட் மெயின்டெனன்ஸில் வந்து 1%. ஆர்டர் புக்கு பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் வேல்யூ 558 கோடி. அன்எக்ஸ்பெக்டட் ஆர்டர் புக்கு 65.16 கோடி. ப்ராஜெக்ட் அண்டர் எக்ஸிக்யூஷன் 715 மெகாவாட். டிசம்பர் 31, 2023 முடிச்சிருக்காங்க. இவங்க நிறைய ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பாருங்கள், அந்த ப்ராஜெக்டோட தான் இவங்க போட்டிருக்காங்க. இங்கே என்டிபிசி கிரீன் இவங்க வந்து ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க. நியூ ஆர்டர் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், மார்ச் 24 company has received new order. இந்த கம்பெனிக்கு நிறைய ஆர்டர் கிடைக்கும். அது மாதிரி நியூ ஆர்டர் நிறையா இருக்குது உங்களுக்கு. ப்ராஜெக்ட் கம்ப்ளீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த சைட்டுன்னு போட்டிருக்காங்க. இந்த கம்பெனிக்கு நல்ல க்ரோத் இருக்குது. அதனால தான் நம்ம லிஸ்ட்டில் இந்த கம்பெனி ஆட் பண்ணியிருக்கோம். இந்த கம்பெனியை சார்ட்டை பாருங்கள். 661லேருந்து கீழே ஒரு சைடுவே வந்து அதுக்கப்புறம் ஒரு ஹைப் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சைடு வேல வந்திருக்கு. இன்றைக்கி ஒரு நல்ல அப்மூ. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா 2022 125 கோடி சேல்ஸ் பண்ணிவிட்டு 2025 ஜூன் 2219 கோடி சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. இம்ப்ரூவ்மெண்ட் ஒன்றும் ஆகலை சேல்ஸில். இடையில ஒரு 401 கோடி பண்ணியிருக்காங்க. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து 17 கோடியிலேருந்து 48 கோடி, இடையில ஒரு 70 கோடி பண்ணியிருக்காங்க. நெட் ப்ராஃபிட் 10 கோடியிலேருந்து பார்த்தீங்கன்னா 25 கோடி. லாஸ்ட் குவார்ட்டரில் மார்ச்சில் 46 கோடி. இயர் ஆன் இயர் பாருங்கள், சேல்ஸ் 27லேருந்து 1000 கோடி பண்ணியிருக்காங்க. நம்ம இயர் ஆன் இயர் தான் எப்போதுமே பார்க்கணும். அப்போ தான் நமக்கு ஒரு தெளிவான பிக்சர் கிடைக்கும். நெட் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் 5 கோடியிலேருந்து 202 கோடி, நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட்டு. நெட் ப்ராஃபிட் 3 கோடியிலேருந்து 123 கோடி. காம்பவுண்டட் சேல்ஸ் க்ரோத்து பாருங்கள், அருமையாக இருக்குது எல்லாமே. காம்பவுண்டட் ப்ராஃபிட் க்ரோத் நல்லா இருக்குது. ஸ்டாக் ப்ரைஸு சிஜேஆர் அருமையான ரிட்டர்ன். 5 வருஷத்துக்கு ஒவ்வொரு வருஷம் 115%. இந்த வருஷம் மட்டும் தான் ரிட்டர்ன் கொடுக்கல. ரிட்டர்ன் ஆஃப் ஈக்விட்டி அருமையாக இருக்குது. பேலன்ஸ் ஷீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வில் வந்து 282 கோடி, கடனில் வந்து 252 கோடி.
கேஷ் ஃப்ளோ ப்ளஸில் இருக்குது 22 கோடி. ஷேர் ஹோல்டர் பேட்டிங் வந்து நான் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா 44.88. எஃப்ஐ வந்து இப்போ கொஞ்சம் வாங்கியிருக்காங்க, டிஐயும் கொஞ்சம் வாங்கியிருக்காங்க. பப்ளிக்கிட்ட தான் அதிகமாகவே இருக்குது. ஆமாம், இதையும் உங்கள் வாட்ச் லிஸ்ட்டு நோட் பண்ணி வைங்க. எல்லா ஸ்டாக்கையும் வாட்ச் லிஸ்ட் நோட் பண்ணி வச்சு உங்கள் அட்வைசரை கேட்டு நீங்கள் வாங்க. நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. அடுத்து வந்து இதோட சார்ட்டை பார்க்கலாம் ட்ரேடிங் வியூவில். இப்போ வந்து கேபி எனர்ஜியோடைய சார்ட்டை பார்க்கலாம் ட்ரேடிங் வியூவில். ஸ்டாக் வந்து பாருங்கள், 675 ஆல்மோஸ்ட் 700லேருந்து ஒரு 350 வந்துட்டு, அதுக்கப்புறம் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஹைப் கொடுத்துருக்காங்க 600 வரைக்கும் வந்துட்டு, டவுனில் வந்துட்டு நான் 350 மறுபடியும் ஒரு 380 வந்துட்டு இப்போ 450 இருக்குது. இன்றைக்கி ஒரு 7%. இந்த ட்ரெண்ட் லைன் பிரேக் அவுட் பண்ணால் ஸ்டாக் நல்லா ஹை ஆல் டைம் ஹை போயிட்டு அப்புறம் பிரேக் அவுட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். பார்க்க அந்த ட்ரெண்ட் லைன் பிரேக் அவுட் பண்ணுதான்னு வெயிட் பண்ணுங்கள். இப்போ வாங்காதீங்க. இப்போ சென்ட்ரலில் இருக்குது. ஒன்று கீழே வந்தால் இந்த லோவுக்கு வந்தால் வாங்கலாம், இல்லை அந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணால் வாங்கலாம், இல்லைனா ட்ரெண்ட் லைன் ரிவர்ஸ் வந்துச்சுன்னா இப்போ வெயிட் பண்ணி வாங்கலாம். இன்றைக்கி நம்ம ஒரு 5 ஸ்டாக் பார்த்துருக்கோம். எல்லாமே வேறு வேறு செக்டார் உள்ள ஸ்டாக்கு, எல்லாம் இம்பார்ட்டன்ட் ஸ்டாக்கு, நல்ல ஸ்டாக்கு. அதெல்லாம் வாட்சில் நோட் பண்ணி வச்சு உங்கள் அட்வைசரை கேட்டு நீங்கள் வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லா வீடியோ நம்ம வீடியோ அடுத்தடுத்து நல்ல வீடியோ போடுவோம். Thank you மக்களே, நன்றி மக்களே.